mendapatkan Di எவ்வளவோ பாடல்கள் ஐ திங்க் ஒரு புதிய ஒளி தமிழ் சினிமாக்கு தொடர்ந்து அது டூ கேவாக இருக்கட்டும் நைன்டிஸாக ஆக இருக்கட்டும் எவ்வளவோ ஜென்ரேஷன்ஸ் கடந்து போனாலும் புதிய ஒலிகளை கொடுத்த ஒரு ஆகச் சிறந்த ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா அதுல முதல் பெயர் இவரோடதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ வரைக்குமே ஒரு ஒரு கான்சர்ட் நடந்தால் அவங்க டிக்கெட் ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா அவ்வளோ மக்களுக்கு பிடித்த ஒரு இசையமைப்பாளராக இருக்காரு அதே மாதிரி இந்த படம் இவ்வளோ தூரம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றோம்னா இவருடைய கான்ட்ரிபியூஷன் துல்லஸ்ட் தே so எல்லோருக்கும் வணக்கம் உலகமெங்கும் கோடான கோடி டிவோட்டிஸ் பகவான் சத்யசாய் பாபா இருக்காங்க அவரு அவருடைய படத்தை நான் இசையமைக்கிற பாக்கியம் கிடைச்சதுனா அது பூர்வ ஜென்ம படம்தான் இதுக்கு அண்ணாமலை படத்தின் மூலம் தான் எனக்கு வந்து இந்த உலகத்திலே ஒரு அட்ரஸ் கிடைச்சதுன்னா சுரேஷ் கிருஷ்ணா சார் அவர்கள் தான் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் கோடான கோடி ரசிக டிவோட்டிஸ்க்கு ஒரு அஞ்சு ஃபேமிலியில நடந்த ஒரு நிகழ்வு ஒரு மிராக்கில் தான் இந்த படம் இந்த படத்தை இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு ரத்ராகர் சாருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கிரீஷ் கிரீஸ் கிருஷ்ணமூர்த்தி சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிரீஸ் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து நான் கம்போஸிங் பண்ணும்போது எந்தெந்த ஒரு நல்ல மெலடி எந்த இடம் வருதோ அங்கெல்லாம் வந்து ரசிப்பார் தலையாட்டுவார் அப்பதான் தெரிஞ்சுக்கிட்ட இவருக்கு நல்ல ஞானம் இருக்குது அவருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் கிரீஸ் சார் தேங்க்யூ தேங்க்யூ அதே போல இப்ப ரீரிக்கார்டாக படத்தை படம் பார்த்தேன் யாருமே நடிக்கல கேரக்டராவே மாறிட்டாங்க சார் சுரேஷ் கிருஷ்ணா சார் படத்துல நடிக்கிறோன்னு நல்ல நடிக்க தெரிஞ்சவங்கள தான் கூப்பிடுவார்னு நினைக்கிறேன் அப்படியே அற்புதமான நடிகர்கள் நடிகைகள் அவர் படத்துல ஒவ்வொரு சீனும் அப்படியே மனச டச் பண்ணி தான் போகுது இந்த படத்துல நான் வந்து முக்கியமா ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு கம்போசிங் ஆரம்பிச்சோம் சுரேஷ்கு சார் இருந்தாங்க பா விஜய் தான் அந்த பல்லவி எங்களுக்கு அந்த டியூன் வந்ததுன்னே தெரியல அன்னை நீயே தந்தை நீயே ஆசான் நீயே அகிலமும் நீயேன்னு ஒரு அற்புதமான பா விஜய் அவர்கள் வந்து அந்த வரியை எடுத்துக்கொண்டு நான் கம்போஸ் பண்ணினேன் எப்படி அந்த படம் பாட்டெல்லாம் முடிஞ்சு இன்னும் நிறைய சாங் பிசாங் எல்லாம் பண்ணி இந்த படம் இந்த ஸ்டேஜில் பேசும் அளவுக்கு வந்திருக்குன்னா அது எல்லாம் அவன் செய்யும் இது நம்மளால முடியாது அப்படி ஒரு அற்புதமான காவியம் இது இந்த படத்தை முக்கியமா நான் நன்றி சொல்லணும்னா என் பாடலுக்கு உயிரூட்டிய பாடகர் அலிகர் சார் அற்புதமா பாடித்தார் நீங்க கேட்டீங்க என்ன அவர் அந்த பாவம் அந்த வார்த்தைகள் அவ்வளவு அழகா பாடியிருக்கார் என் தம்பி மனு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் சிம்மை அவர்கள் அவங்க எல்லாரும் நல்லா பாடியிருப்பாங்க இந்தி காயத்ரி பாடியிருப்பாங்க இன்னொரு இந்தி சாங் குணால் அவர்கள் பாடியிருப்பாங்க சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து எனக்கு தமிழ் படம் மட்டுமல்ல தெலுகு மலையாளம் கன்னடம் எல்லா படமும் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு படத்துக்கு மேல டோட்டலா ஒரு ஐம்பது படம் செஞ்சிருப்பேன் அவரோட கூட ஒரே ஒரு இந்தி படம் செய்யலேன்னு ஒரு வருத்தம் அது இந்த படம் உள்ள இந்த படம் மூலம் என் ஆசையை நிறைவேற்றி விட்டேன் சொன்னால் அவர்களை எழுதிய அந்த ஆந்தம் சுவாமி பகவானுடைய ஆந்தத்தை வந்து நான் பாட வச்சுட்டேன் எனக்கு என்ன ஒரு ஆசை இந்த ஆந்தம் இப்ப பாடின பாட்டு சத்யசாய் பாபா பகவானுடைய டிவோட்டிஸ் எல்லாரும் பாடணும் அதுதான் என்னுடைய ஆசை அதுதான் என்னுடைய ஆசை இந்த நான் கம்போஸ் பண்ணி விஜய் அவர்கள் எழுதின சாங் எல்லாரும் பாடணும் அதே மாதிரி என்னுடைய சன் ஸ்ரீகாந்த் தேவான் தான் வந்து அசோசியேட் கம்போசரா இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதுல எனக்கு ரொம்ப ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது அந்த அந்த நிலைமை மோசமான நிலைமை ஆகும் போது ஒரு பிட் சாங் ஒன்று வரும் அதை இன்னைக்கு போடல இதயத்தில் சோகம் தும்பிடும் போது இமைகளில் ஈரம் அரும்பிடும் போது நம்பியை யாரும் விலகிடும் போது யாருமே இல்ல நிலைவரும் போது யாரை அழைப்பேன் நெஞ்சிலே பாபா யாரை அழைப்பேன் நெஞ்சிலே பாபா யாரை அழைப்பேன் நெஞ்சிலே யாரை நெஞ்சிலே நெஞ்சிலே இது என்ன இது ஒரு தெலுங்கு ஹிந்தி தமிழ் அப்படி உருகி உருகி எல்லாரும் பாடி இருப்பாங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் பா விஜய் தமிழ் எழுதினாங்க அதே போல தெலுங்குல வந்து சாஸ்திரி அவர் எழுதியிருக்காரு ஹிந்தியில வந்து சமீர் எழுதியிருக்காங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி எனக்கு தெரிஞ்சுக்கல ஒரே ஒரு விஷயம் பாபா எல்லா அடியோட்டிக்கும் மிராக்கள் நடத்தியிருக்காங்க நான் எய் ஸ்டான்ட் படிக்கும்போது ஒரு சின்ன கதை தான் எய்ஸ்ட் படிக்கும்போது என்னுடைய கிளாஸ் டீச்சர் திரு சுதாகர் அவர்கள் ஒரு நாள் ஒரு காலையில கேட்டார் தேவா உனக்கு தபலா வாசிக்க கேட்டார் தெரியுமா அப்படின்னு நாங்கள் ஆலந்தூர்ல சென்ட் தாமஸ் வாரம் வாரம் நாங்க பஜன் நடத்துறோம் சத்யசாய் பாபா மேல நீ தபலா வாசிக்க வருவியான் கேட்டார் கண்டிப்பா சார்னு நான் ஏன் வரேன்னு சொன்னேன்னா அவர் வந்து பாபா மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அதுக்காக வரேன்னு சொல்லலை ஏதாவது மார்க் ஏதாவது கொடுப்பாரோ எக்ஸாமினேஷன் நேரத்தில் ஏதோ பாஸ் பண்ணுற அளவுக்கு எதாவது மார்க் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அதுக்காக தான் சைக்கிளில் தப்லாவாக கட்டிக்கிட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட் இருக்க மயிலாப்பூரில் இருந்து அப்படியே மறிச்சுட்டு போறேன் ஆனால் பாபா மேலே நம்பிக்கை இல்லை சுதாகர் மார்க் மேலே தான் சாரோட மார்க் மேலே தான் எனக்கு நம்பிக்கை போனே அங்கே ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு பஜன் ஆரம்பிச்சாங்க பாபா போட்டோக்கு முன்னாடி நான் தபலா வச்சுட்டு வாசிக்கிறேன் இன்னொருத்தர் ஆறு மணி வாசிச்சா எல்லாம் ஒரு ஒரு ஐம்பது பேர் நடப்பாங்க பஜன் பஜன் பாடிட்டே இருக்கும் பொழுது உச்ச கட்டத்தில் போகுது பஜன் சாய் பாய் பாபா சாய் ஸ்பீடாக போயிட்டு இருக்க அந்த நேரத்தில் அப்படியே சாய் பாபா திருவுருவ படத்திலிருந்தா அப்படியே திருநீர் கொட்டுறத நான் பார்த்தேன் அப்படி மாறி நான் வந்து போகும்போது பாபா மேல நம்பிக்கை இல்லை அந்த அந்த திருநீர் கொட்டும் போதே நான் தபலா வாசிக்கிறதை நிறுத்திட்டேன் ஆச்சரியத்தில் நிறுத்திட்டேன் ஆனா அங்க இருந்து சைக்கிள் மயிலாப்பூர் வரைக்கும் வரும்போது பாபாவை நினைச்சுட்டு தான் வந்தேன் இப்படி ஒரு நிகழ்வா இப்படி ஒரு ஆச்சரியமா இப்படி ஒரு அதிசயமா அப்படின்னு அப்ப நினைச்சேன் படிக்கும் போது பலன் கீதைகள் சொல்ற மாதிரி பலனை எதிர்பார்க்காதே உன் கடமை இசைன்னு சொல்ற மாதிரி பாபா இந்த படத்துக்கு இசையமைக்க எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தேன் வாசி அவ்வளவு தூரம் வந்தியடா சைக்கிள இவ்வளவு மியூசிக் டைரக்டர் இருக்கும் போது எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு பாபா அந்த பகவானுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அருள் அருள் பெற வாழ்வேன் என்று நிச்சயத்தை சொல்லிக்கொண்டு கொண்டு உங்களிடம் இது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்